போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மோன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 12 புதன்கிழமை, 13ஆம் தேதிவரை காலை 11 மணி வரை.
மகம் நாள் நாளை காலை 5:30 மணி வரை. சாந்தலிங்க பெருமான் குருபூசை வழிபாடு, அம்பலவாணர் திருமஞ்சனம், அருட்பணுவல், தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1028வது திருக்குறள். குடி செய்வார்க்கு இல்லை பருவம் அடி செய்து மானம் கருதக் கெடும். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வாசம் கமழும் பொழில் சூழிலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமான் அமர்கோயில் பூசை செய்து அடியார் நின்று புகழ்ந்து ஏத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பட்டம் இண்டை அவைகொடு பத்தர்கள் சிட்டன் ஆதி என்று சிந்தை செய்யவே நட்டமூர்த்தி ஞானச் சுடராய் நின்ற அட்டமூர்த்தி தன் வெண்காடடை நெஞ்சே. சாந்தலிங்க பெருமான், ஞானக்கூத்தர், சிவவாக்கியர், மாவிலிப்பட்டி சங்கு சுவாமிகள், மாணிக்கவாசகர், சிரவை சுந்தரமடிகளார், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி, கைலை குருமணி, ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் அமர்நீதி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திருவாலம்பொழில், அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நுணங்கு நூல் அயன்மால் இருவரும் பிணங்கி எங்கும் திரிந்து எய்த்தும் காண்கிலா அணங்கன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வணங்கும் நும்பினை மாய்ந்து அரும் வனமே. சிவஞான போதம். செம்மலர் நோன்றாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் 8. ஆதலால் பெற்ற அறிவால் பெரும்பயன் போதும் வீடே என உந்தீவர உண்மை நூல் யாவும் என்று உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணல் தில்லை அம்பலவன் அருள் உள் நெகிழ்ந்திட ஓதும் சதகத்தில் பன்னிசை தமிழ் பரமனுக்கு ஏற்பதா எண்ணி அருள் கவி எம்பிய எந்த ஏ.
என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வலி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூல், நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்மோடு பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் மாணாக்கர் படைப்பாளர் சங்கர் அவர்கள், பொம்மநாயக்கம்பாளையம் பழனிவேல் சரண்யாவின் மகன் விக்ரம் செந்தூர், இலக்கியவியல் மோனிகாவின் அக்கா மகன் யுகஸ்ரீ, சௌமியாதேவியின் அக்கா மகள் அக்ஷரா, புஷ்பலதா, ஜனனி, ஜமுனா, காயத்ரி தேவியின் அண்ணன் பாபு, கோகிலா, வணிகவியல் வாணிஸ்ரீ, சாரதி, பிகாம் CA Mithunkumar ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் காயத்ரிவின் தோழி நந்தினி இணையர், பத்மினியின் உறவினர் தமிழ்ச்செல்வன் சண்முகப்பிரியா இணையர், கண்ணன் ஜெயலட்சுமி இணையவர், ராஜேஷ் பாபு பத்ரா இணையர், மகேஷ்குமார் மீனா இணையர், குவைத் ரவி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் கின்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இன்று சாந்தலிங்க பெருமானுடைய அருட்குருபூஜை திருவிழா. காலையில் பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயில் வழிபாடு, அருள்நெறி திருக்குடி ஏற்றல், வேள்வி, திருமஞ்சனம், அம்பலவாணர் திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு, திருவாசக முற்றோதல் ஆகியவற்றோடும் மாலையில் சத்விதி சன்மார்க்க சங்கத்தினுடைய 111வது ஆண்டு வழிபாடும், அதைத் தொடர்ந்து சாந்தலிங்க பெருமான் பேரூர் திருவிழா வரக்கூடிய நிகழ்வும் நடைபெற இருக்கின்றன. வாய்ப்பான அன்பர்கள் நேரலையிலும் நேரடியாகவும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய திருமடத்தோடு தொடர்புடைய ரோகிணி மனோஜ்குமார் இணையர்கள், கனகராஜ் சண்முகப்பிரியா இணையர்கள், நவீன்குமார் நிசா இணையர் ஆகியோரும், தருண் விக்னேஸ்வர் பவித்ரா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.